ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாஜக வழக்கறிஞர் பால் கனகராஜ் விசாரணைக்கு ஆஜராகுமாறு போலீசார் சம்மன் அளித்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். வணக்கம் ரேவதி, கூடுதல் விவரம் என்ன?
அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பாஜகவோட மாநில துணைத் தலைவரான பால் கனகராஜுக்கு சென்னை மாநகர காவல்துறையினர் வந்து சம்மன் அளித்திருக்கிறாங்க. குறிப்பாக வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக வந்து கடந்த மாதம் 5ஆம் தேதி அவர் கொலை செய்யப்பட்டிருந்த நிலையில 21 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த கொலை வழக்கு தொடர்பாக ஏற்கனவே வந்து பாலு, அருள் உள்ளிட்டவர்களை வந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டிருந்த நிலை மூன்றாவது முறையாக வந்து அவர்களை வந்து காவல்துறையினர் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக கடந்த 7 தினங்களுக்கு முன்பாக வந்து பிரபல ரவுடி நாகேந்திரனின் மகன் அஸ்வந்தமனை வந்து காவல்துறையினர் கைது செய்திருந்தனர். தற்போது நீதிமன்ற காவலிலும் இருக்கிறார். இந்த வகையில வந்து அஸ்வந்தமன் மற்றும் நாகேந்திரனுக்கு இடையே வந்து பால் கனகராஜும் வந்து அடிக்கடி உரையாடி இருப்பது வந்து காவல்துறையோட விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில தற்போது வந்து காவல்துறையினர் அவருக்கு வந்து சம்மன் அளித்திருக்கக்கூடிய நிலையில இன்று வந்து பால் கனகராஜ் இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணைக்கு ஆஜராகும்படி உத்தரவிட்டிருக்காங்க. எனவே இன்று வந்து அவர் சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆஜராவார் என்ற பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.